ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். தனுசு ராசியின் அதிபதி குரு பகவான். நீங்கள் தாராள மனப்பான்மை, உதவக்கூடிய குணம் கொண்டவர். பிறர் கீழ் அடிபணிந்து நடப்பது பிடிக்காது. சுதந்திரமாக செயல்படுவதை விரும்புவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். சொல், செயல், சிந்தனை நேர்மையானதாக இருக்கும். ஆன்மீகம் மற்றும் தத்துவ சிந்தனைகளில் ஈடுபாடு கொண்டவர். நல்ல நண்பர்கள் மற்றும் உறவுகளை கட்டி காப்பதில் அன்பானவராக இருப்பீர்கள். உங்களுக்கு முன்கோபம் சற்று அதிகமாக இருக்கும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர் என்பதால் அதற்கு புறம்பாக நடக்கும்போது கோபம் வரும். தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வியாழக்கிழமைகளில் குரு பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடுவதன் மூலம் நல்ல முன்னேற்றங்களை பெற முடியும். உங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் முன் தீபமேற்றி முருகனை வழிபடுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றால் குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடுங்கள். மேலும் வியாழக்கிழமைகளில் முருகனை தரிசித்து செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டால் வந்த வினைகள் ஓடி நன்மைகள் படிப்படியாக நடக்கத் தொடங்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் சில சாதகமற்ற அமைப்புகள் இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதி நல்ல பலன்களை தரும். குருவின் சஞ்சாரம் மாத தொடக்கம். மாத தொடக்கத்தில் ராசிநாதன் குரு பகவான் அஷ்டமத்தில் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உச்சம் பெற்றிருந்தாலும் முதல் வாரத்தில் செலவு அதிகமாக இருக்கும். வரவை விட செலவு கூடும். ஆனாலும் உச்சம் பெற்ற குருவின் அமைப்பால் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் செயல்பட்டால் அதன் பின்னரும் வரும் பாதிப்பு குறையும். அஷ்டம குருவின் சஞ்சாரத்தால் வேலை, வியாபாரம் காரணமாக அலைச்சலும் பயணமும் அதிகமாகும். இதனால் ஆரோக்கிய சீர்கேடு வரலாம். வீடு மாற்றம் எதிர்பாராத விதத்தில் கூட அமையலாம். சனி மற்றும் ராகுவின் சஞ்சாரம் சகாயஸ்தானத்தில். மாதம் முழுவதும் சகாயஸ்தானத்தில் 3ஆம் இடத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல பொறுப்பு இப்பொழுது வந்து சேரும். கூட பிறந்தவர்களின் நலனுக்காக பாடுபட போகிறீர்கள். வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு சில முயற்சிகள் கைகூடலாம். ஆனால் திருப்தி அளிக்காமல் போகலாம். 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் விருச்சக ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வருகிறார். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். சுப விரயம் அதிகரிக்கும். இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவதன் மூலம் அதை சுப விரயமாக மாற்றலாம். சொத்துக்கள் விரயமாகலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் குணம் அறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் தான் அவர்களின் குணம் அறிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் யோகம். சுக்கிரன் துலாம் ராசிக்கு லாபஸ்தானத்திற்கு வருவதால் புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் உண்டாகிறது. லாபாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வருவதால் பொருளாதாரம் திருப்தி தரும் வகையில் அமையும். லாபம் அதிகரிக்கும். புகழ் பெற்றவர்களுடன் சந்திப்பு கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை, வெளிநாட்டு வணிகத்தால் ஆதாயம் கிடைக்கும். பெண் வழி பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றமும் வரும். பிரிந்து போன வியாபார பங்குதாரர் கூட மீண்டும் வந்து இணைவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கிவிடும். கலைஞர்களுக்கு மாத கடைசி மகிழ்ச்சி தரும். இந்த வாரம் நிம்மதி மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதி குறைவு இருக்காது. அலுவலகத்தில் பணி சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வரக்கூடும். அனுசரித்து போவது நல்லது. பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் கண்டிக்காமல் அனுசரணையாக புரிய வைப்பது நல்லது. சொந்தக்காரர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று கூடி வரும். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்காக பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புள்ளது. கவனிக்க வேண்டியவை: புதிய முயற்சிகள். இந்த வாரம் எந்த ஒரு புதிய முயற்சியிலும் தொழில் ரீதியான முதலீடுகளிலும் ஈடுபட வேண்டாம். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது அவசியம். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டிருந்தாலும் கோபம் அதிகப்படியாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் சற்று குறைவாக இருக்கலாம். போட்டிகள் வரும். அதை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். சக வியாபாரிகள் மறைமுகமாக இடையூறு தரலாம். எச்சரிக்கையாக இருங்கள். வீண் செலவு. வருமானம் வந்தாலும் குறு. தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொண்டு எல்லா வகையிலும் முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்யுங்கள். சுப விரயங்களாக செலவுகளை மாற்றுங்கள். முருகனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். முருகனின் அருள் உங்களுக்கு கிடைக்க குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.